சீமான் பேச்சுக்கு விஜய் பதிலே சொல்லக்கூடாது. விஜய் கட்சிக்காரங்க கூட பதில் சொல்லக்கூடாது. அவரை வந்து அவங்க இக்னோர் பண்ணணும் கம்ப்ளீட்டா. ஏன்னா அவர் எழுப்புகிற கேள்விகள் அரசியல் சம்பந்தப்பட்டவை அல்ல. அவர் வந்து திமுகவோட போய் சேர்ந்துட்டார். திமுகவினுடைய இந்த சில வேலைகளெல்லாம் இப்போ நம்மளால செய்ய முடியாதுன்னா அதெல்லாம் அவுட் சோர்ஸ் பண்ணுவோம் இல்லையா?
ஆமா,
அதை மாதிரி விஜய் அவர்களை வந்து கீழ்த்தரமாக பேசுவது, கேவலப்படுத்துவது, டான்ஸ் எல்லாம் ஆடுறாரு விஜய் மாதிரி. சைமன் என்கிற சீமானுக்கு தான் பைத்தியம் முத்திடுச்சு. தாவேக்காவினுடைய வளர்ச்சி நாளும் பொழுதும் எல்லா அரசியல் கட்சிகளையும் பதம் பார்க்குது. அதுல மெயினா வந்து நாம் தமிழர் கட்சி தான் அதிகமாக பாதிக்கப்பட போகுது. அவர் கனவு என்னன்னா, விஜய் வருவார், அவர் ஒரு அப்பாவி, அரசியல் அவருக்கு அதிகமாக தெரியாது, இவர் ஒரு பதினாறு வருஷம் கொட்டை போட்டு பழம் தின்னுட்டார் இல்லையா, அதனால விஜய் பாப்புலாரிட்டியை வச்சுக்கிட்டு முதுகுல ஏறி சவாரி பண்ணி அதிகாரத்துக்கு வரலாம்னு நினைச்சாரு. ஆனா விஜய் வந்து அதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை துவக்கத்திலிருந்து. சீமானை பொறுத்த வரையிலுங்க அவர் எந்த கொள்கையிலையும் உறுதியா இருந்தது இல்லைங்க. ரஜினிகாந்தை எந்த அளவுக்கு திட்டி இருக்காரு அவரு, சங்கின்னு சொல்லிட்டு இருந்தாரு, கன்னடன் அவன் இவன்லாம் திட்டியிருக்காங்க.
புரியுது. மராத்தியம்.
சரி, இவர் போய் சந்திச்சாரு, அந்த புரோக்கர் ஒரு ஆள் இருக்கான்னு சேர்த்துட்டு வரும்போது என்ன சொல்றாரு, சங்கி என்றால் சகத்தோழன்றார். இடத்துக்கு ஏற்ற மாதிரி நேரத்துக்கு ஏற்ற மாதிரி சந்தர்ப்பவாத அரசியல் தான் நடத்துறாரு. அது ஜனங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. அடுத்த தேர்தலில் காளியம்மாள் வெளியே போயிட்டாங்க, ராஜீவ்காந்தி திமுகவுக்கு போயிட்டாரு, அவர் ஒரு பக்கம் இவருடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தை வச்சுட்டு இருக்காரு. கல்யாண சுந்தரம் அண்ணா திமுக போயிட்டாரு. இப்ப அந்த சாட்டை துரைமுருகன்ற ஒருத்தர் தான் அவர் ஒரு சேனல் நடத்திக்கிட்டு பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அவருக்கு கூட விஜய் திட்டி போட்டா ஒரு எபிசோடுக்கு ஒரு லட்சம். தமிழ் தேசியம் என்ற பேர்ல பிழைப்புவாதம், வாங்கின காசுக்கு ஏற்ற மாதிரி, இடத்துக்கு ஏற்ற மாதிரி, சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பேசுறது அப்பப்போ மாறுங்க. அதனால அவங்கள பொருட்டா மதிக்கவே தேவையில்லைப்பா. சீமான் இவ்வளோ பேசுறதுக்கு காரணமே விஜய் ஏதாவது பதில் சொன்னா அதை வச்சுன்னு கண்டினியூ பண்ணலாம் தான். விஜய் ரொம்ப தெளிவா இருக்கார். மதுரை மாநாட்டில் சொன்னார், சிங்கம் சிங்கம் தான், கெட்டு போன இறைச்சி செத்து போன மிருகத்தெல்லாம் டச் பண்ணாதுன்னு. அந்த கேட்டகரியில தான் இவரை வச்சிருக்காரு.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் மதிவாணன் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த சுற்றுப்பயணம் வந்து சீமானுக்கு ஒரு பதிலடி கொடுப்பார் விஜய்ன்றது எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ கடந்த சுற்றுப்பயணத்துல வந்து விஜய் வந்து திமுக குறித்து பேசியிருந்தார், ஸ்டாலின் குறித்து பேசியிருந்தார். இப்போ அவங்கெல்லாம் இதுக்கு விமர்சனம் பண்ணா ஓகே, ஏன் சீமான் வந்து இந்த அளவுக்கு விஜய் வந்து தாக்கி பேசுறாரு, ஒருமையில வந்து பேசுறாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் நம்ம பார்க்கணும். சீமான் பேசுனதையும் பார்த்திருப்போம். ஏன் விஜய் வந்து சீமானுக்கு வந்து இந்த விமர்சனம் அந்த பதிலடி எதுவுமே கொடுக்க மாட்டாரு? ஒருவேளை விஜய் வந்து சீமானை பார்த்து பயப்படுறாரா?
அதாவதுங்க வந்து என்னை பொறுத்தவரையில் தனிப்பட்ட முறையில் அரசியல் விமர்சகராக நான் என்ன நினைக்கிறேன்னா, சீமான் பேச்சுக்கு விஜய் பதிலே சொல்லக்கூடாது.
விஜய் கட்சிக்காரங்க கூட பதில் சொல்லக்கூடாது. அவரை வந்து அவங்க இக்னோர் பண்ணணும் கம்ப்ளீட்டாக. ஏன்னா அவர் எழுப்புகிற கேள்விகள் அரசியல் சம்பந்தப்பட்டவை அல்ல, அரசியலுக்கு பயனுள்ளவை அல்ல. அவர் வந்து திமுகவோட போய் சேர்ந்துட்டார்.
ஓகே.
தமிழ் தேசியம் அது இது மண்ணாங்கட்டின்னு பேசிகிட்டு இருந்தால் கூட அவர் எப்போ போய் முதல்வரை சந்தித்தாரோ துக்கம் விசாரிக்கிறேன்னு, அதுலேருந்து நீங்கள் பாருங்கள் அவருடைய பேச்சு, அவருடைய இதை பாருங்க.
இல்ல சார், இப்ப
ஒரு சாதாரண காமன் சென்ஸ். இப்போ நீங்கள் விமர்சனம் யாரை பண்ணணும்? அதான் நாம் தமிழர் கட்சி ஒரு எதிர்கட்சி தானே, அது ஒன்றும் ஆளுங்கட்சி இல்லைல்ல, எதிர்கட்சி.
ம் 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 ம்
நீங்கள் வந்து ஆட்சியில் இருக்கிறவங்கள விமர்சனம் பண்ணால் அதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
புரியுது.
இப்போ அதிமுகவை கூட விமர்சனம் பண்ணலாம், அவங்க ஆட்சியில் இருந்து இருக்காங்க
ஓகே. ஆ ஆ
இல்லையா? ஆனால் தவெக என்பது இன்னும் அரசியலில் ஒரு ஒரு புதுசாக வந்திருக்கிற ஒரு புதுமுகம். ஒரு தேர்தலில் கூட அவங்க நின்னதே இல்லை, ஜெயிக்கிறது ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் அப்புறம்.
ம் ம்
அப்போ அப்படிப்பட்ட ஒரு புதுமுக அரசியல் கட்சியை இந்த அளவுக்கு கடுமையாக ஒரு தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்வதற்கு உள்நோக்கம் இருக்குங்க. நோக்கம்தான் அது.
இல்லை சார்.
காரணம் என்னன்னா, திமுகவினுடைய இந்த சில வேலைகளெல்லாம் இப்போ நம்மளால் செய்ய முடியாத நம்ம சில வேலைகளை கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குன்னா அதெல்லாம் அவுட் சோர்ஸ் பண்ணுவோம் இல்லையா?
ம் ஆமாம்.
அதை மாதிரி விஜய் அவர்களை வந்து கீழ்த்தரமாக பேசுவது, கேவலப்படுத்துவது, டான்ஸ் எல்லாம் ஆடுறாரு விஜய் மாதிரி, அணில்ன்றாரு, அணில் குட்டின்றாரு, தற்கூரின்றாரு, கொள்கை இல்லாத கூட்டம்ன்றாரு.
ஆ தற்குறின்றாரு, கொள்கை இல்லாத கூட்டம்னு சொல்றாரு,
அதனால் அவர் யார் அவருக்கு தான் பைத்தியம் முத்திடுச்சுங்க.
பைத்தியக்கார பயலுன்னு சொல்றாரு.
இப்போ சைமன் என்கிற சீமானுக்கு தான் பைத்தியம் முத்திடுச்சு. ஆக்சுவலாக நான் என்ன நினைக்கிறேன்னா, ஏன்னா ரெண்டு விஷயங்கள் தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
சீமானின் இந்த போக்கு, தம்பி என் தம்பி வந்துடுவார், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டையே கலக்குவோம்லாம் சொல்லிட்டு இருந்தவர், இந்த முதலமைச்சரோட அந்த சந்திப்புக்கு பிறகு மாறியதுக்கு நான் நினைக்கிறேன் ரெண்டு காரணங்கள். ஒன்று, இந்த பைசா, அதாவது திமுகவிடம் இந்த மாதிரி திட்டுறதுக்காக வாங்கின காசு.
ஓகே.
இன்னொன்று, தாவேக்காவினுடைய வளர்ச்சி நாளும் பொழுதும் எல்லா அரசியல் கட்சிகளையும் பதம் பார்க்குது.
புரியுது.
அதில் மெயினாக வந்து நாம் தமிழர் கட்சி தான் அதிகமாக பாதிக்கப்பட போகுது.
சரி.
ஏன்னா இளைஞர்களை அதிக அளவில் ஈர்க்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா, என்னடா இவனை வாடான்னு சொன்னோம், இவன் வந்தால் நமக்கே ஆபத்தா. அவர் கனவு என்னன்னா, விஜய் வருவார், அவர் ஒரு அப்பாவி, அரசியல் அவருக்கு அதிகமாக தெரியாது, இவர் ஒரு பதினாறு வருஷம் கொட்டை போட்டு பழம் தின்னுட்டார் இல்லையா? அதனால் விஜய் பாப்புலாரிட்டியை வச்சுக்கிட்டு இவர் முதுகுல ஏறி சவாரி பண்ணி அதிகாரத்துக்கு வரலான்னு நினச்சாரு. ஆனால் விஜய் வந்து அதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை துவக்கத்திலிருந்து.
இல்லை சார், இப்போ சீமான் வந்து மாநாட்டுக்கு பிறகுதான் விஜய்க்கு எதிராக பேசினாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சீமான் வந்து விஜய்க்கு ஆதரவாக மட்டும்தான் பேசிட்டு இருந்தாரு. என் தம்பி ஒருவர், நாங்க நீங்க சொன்ன மாதிரி நாங்க ரெண்டு பேர் சேர்ந்து இந்த தமிழ்நாட்டு ஒரு கலக்கு கலக்கம்லாம் சொன்னார். அந்த கொள்கையை அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் சீமான் வந்து விஜய்க்கு எதிராக பேசுறாரு. அப்படி இருக்கும்போது இது எப்படி வந்து திமுகவோட அசைன்மெண்ட்டா வந்து சீமான் வந்து செயல்படுறாருன்னு நம்ம சொல்ல முடியும் சார்?
சரி, நீங்கள் இதுக்கு சொல்லுங்க. இப்போ விஜயை அவர் வந்து விமர்சனம் செய்வதற்கோ இவ்வளவு தரம் தாழ்ந்து விமர்சிப்பதற்கோ விஜய் என்ன ப ஆட்சியில் இருந்த கட்சியா? அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணாரா?
ஓகே,
இல்லை ஏதாவது குற்ற செயலில் ஈடுபட்டாரா? பொது பொது ஜனங்களுக்கு ஏதாவது விரோதமாக நடந்துக்கினாரா? ஊழல் பண்ணாரா? அப்போ நியாயமான காரணம் எதுவும் இல்லாமல் ஒரு ஆளை வந்து அடிக்கிறாங்கன்னா அவர் அடிப்பதால் யாருக்கு லாபம்? நீங்கள் அப்படி பாருங்கள், ஒரு கால்குலேஷன் தான்.
புரியுது. இல்லை சார், இப்போ நம்ம
அதாவது நம்ம யாரும் போய் காசு வாங்குன நேரடியாக பார்க்கல, விட்னஸ் பண்ணல. ஆனால் the way the things are developing, அதாவது சீமான் வந்து முதலமைச்சரை போய் சந்தித்தது தவறு.
okay okay ஓகே
மரபுப்படி தமிழர் மரபு, யார் இறந்தாங்களோ அவங்க வீட்டில் இருக்கிற அவரால் பிரிந்து வாடுகின்ற மனைவி, மகன், மகளை தான் சந்தித்து பேசுவாங்க. அப்படி பார்த்தா இவர் வீட்டுக்கு பக்கத்தில் ரொம்ப அருகாமையில் இருக்கிறது நம்ம மூக்கா முத்துவோட வீடு.
okay மு க முத்து அவர்களோட வீடு.
நடந்தே போய் பார்த்துருக்கலாம்.
ஓகே
அங்கே பார்க்காம முதலமைச்சரை வந்து பார்க்குறாருன்னா அதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குது.
ஓகே
இப்போ அவர் பார்த்தது கூட நான் தப்புன்னு சொல்ல, எனக்கு அவங்கள தெரியாது, இவரை தான் தெரியும், அதனால் நான் பார்த்தேன். நாங்கள் ஒரு வகையில் அதை கூட ஒத்துக்கலாம்.
ஓகே
ஆனால் அந்த பார்க்குற துக்க விசாரிப்பின் போது எப்படி வந்து ஏவா வேலு மினிஸ்டர் அங்கே உட்காந்துட்டு இருக்காரு, டெப்டி சிஎம் உட்காந்துருக்காரு, இன்னும் சில முக்கிய பிரமுகர்லாம் எப்படி இவர் வரவார்னு காத்துட்டு இருக்காங்க. அப்போ it was a meeting for a deal, ஒரு டீலுக்கான மீட்டிங் அது.
okay
அதனால தான் இவர் அங்கே போகணும், அதுக்கான பேர் இப்படி சொல்லிட்டாங்க. அதனால் இதை என்னை பொறுத்தவரையில் உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி தெரியுதுங்க.
இல்லை சார்,
சீமானுடைய திடீர் மாற்றங்கள், திடீர் எதிர்ப்பு, இந்த அளவுக்கு வந்து கொச்சத்தனமாக பேசுறது, டான்ஸ் ஆடுறது, இதெல்லாம் வந்து வாங்கிய காசுக்காக அவர் போடுற ட்ராமான்னு தான் நான் நினைக்கிறேன்.
உன்னை யார் அரசியலுக்கு வர சொன்னா அப்படின்னு சொல்லியும் சொல்றேன்.
இவரை யார் அரசியலுக்கு வர சொன்னாங்க? ஏழை தமிழர் போய் கேளுங்க. நான் போன வாரம் இலங்கைக்கு போயிருந்தேன். அங்கே இருக்கிற தமிழர்கள் சொல்கிறாங்க, மகா மட்டமாக இவரை திட்டுறாங்க. இவரை யார் நாங்கள் கூப்பிட்டோமா? ஈழத்தமிழர் அது இதுன்னு சொல்லி எங்களுக்கு நல்லா போயிட்டுருக்கு. இப்போ எங்கள் வாழ்க்கையை கெடுக்கிற ஆள் இருந்தாலும் எங்கள் பேரை சொல்லி பணம் வசூல் பண்ணுறதுக்கு எங்கள் பேரை யூஸ் பண்ணுறாரு, எங்களுக்கு இந்த ஆளால் எந்த பிரயோஜனம் இல்லைன்னு. இன்ஃபேக்ட்டு கொழும்பு நகரில் தான் நான் இருந்தேன். இலங்கைனா மொத்த இலங்கைக்காக நான் சொல்ல, கொழும்பு நகரில் இருக்க பல தமிழர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சீமான் மாதிரியான ஆட்களால் தான் இலங்கையில் இருக்கிற தமிழர்களுக்கு பிரச்சனையே வருது.
ஓகே
இந்த ஆள் வாயை மூடிட்டு இருந்தால் நல்லா இருக்கும்ன்றாங்க.
ஓகே ஓகே.
அதனால சீமானை பொறுத்த வரையிலங்க அவர் எந்த கொள்கையிலையும் உறுதியாக இருந்தது இல்லைங்க. இப்போ சங்கின்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, ஆர்எஸ்எஸ் ஆட்களை.
ம் ம் ம்
ரஜினிகாந்தை எந்த அளவுக்கு திட்டியிருக்காரு அவர், கன்னடன் அவன் இவன்லாம் திட்டியிருக்காங்க, மராட்டியன்லாம்.
புரியுது. மராத்தியம். ம்
சரி, இவர் போய் சந்திச்சாரு. அந்த புரோக்கர் ஒரு ஆள் இருக்கான அரசியல் விமர்சகர் போர்வையில் ரவீந்திரன் துரை, அந்த ஆள் ஒரு புரோக்கர் தான்.
ம் ரவீந்திரன் துரைசாமி.
இப்போ அந்த ஆள் கொண்டு போய் சேர்த்தாரு. சேர்த்துட்டு வரும்போது என்ன சொல்கிறாரு, சங்கி என்றால் சகத்தோழன்றார். எப்படி மாறுறா இருப்பாங்க, அதாவது உல்டா ஆகுறாரு. அது எப்படி சங்கி என்பவன் சகத்தோழன் ஆயிட முடியும்? புரியுதுங்களா? அதனால் அவர் வந்து ஒரு நிலையான கொள்கை இல்லவர் இல்லை, இடத்துக்கு ஏற்ற மாதிரி நேரத்துக்கு ஏற்ற மாதிரி சந்தர்ப்பவாத அரசியல் தான் நடத்துகிறாரு. அது ஜனங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. அடுத்த தேர்தலில் அவர் இந்த எட்டு பர்சன்ட் எல்லாம் எதிர்பார்க்கவே முடியாதுங்க. அது வந்து பாதியாக சரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
புரியுது.
அது வந்து ஒன்றுமே இல்லாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் அந்த கட்சியிலே இன்றைக்கி பல முணுமுணுப்புகள். இப்போ காளியம்மாள் வெளியே போயிட்டாங்க, ராஜீவ்காந்தி திமுகவுக்கு போயிட்டார்.
ஓகே.
அவர் ஒரு பக்கம் இவருடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏற்றிட்டு இருக்காரு. கல்யாண சுந்தரம் அண்ணா திமுக போயிட்டார். இப்போ அந்த சாட்டை துரைமுருகன்ற ஒருத்தர் தான் அவர் ஒரு சேனல் நடத்திக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு கூட விஜய் திட்டி போட்டால் ஒரு எபிசோடுக்கு ஒரு லட்சம் வாங்குறாருன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அப்போ பிழைப்பு வாதம் தான் நடக்குதுங்க. தமிழ் தேசியம் என்ற பேரில் பிழைப்பு வாதம். இப்போ பெரியாரை சீமான் புகழாத புகழா,
ம் ம் ம்
அதெல்லாம் காணொலிலாம் இருக்குது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால். இப்போ திடீர்னு பெரியாரை எந்த அளவுக்கு தாக்குறாங்க, எந்த அளவுக்கு. இப்போ பெரியார் வந்துங்க அவருடைய எல்லா கொள்கையிலையும் நம்ம உடன்பாடு கொள்ள முடியாது.
ஓகே.
குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல், வள்ளுவர் சொன்ன மாதிரி ஒரு மனுஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவனும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கெட்டவனும் கிடையாது.
ம் ம்
ஐம்பத்தோரு பர்சன்ட் நல்லவனாக இருந்தால் அவனை நல்லவன் சொல்லிடுறோம், நாற்பத்தொம்போது பர்சன்ட் நல்லவனாக இருந்தான்னா அவனை கெட்டவன் சொல்லிடுறோம்.
புரியுது.
அதனால் வந்துங்க பெரியார் வந்து தமிழ் சமூகத்துக்கு இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். அவர் எவ்வளோ செஞ்சிருக்காரு? சமூக நீதி, பெண் உரிமை, ஜாதி மறுப்பு, அதெல்லாம் நிறைய செஞ்சிருக்காரு. என்ன கடவுள் மறுப்பு, மத துவேஷம், இதுதான் அவருடைய நெகட்டிவ் நான் நினைக்கிறேன். இப்போ அதை கூட ஏற்றுக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க.
ஓகே.
விஜய் அவங்க கட்சியிலேயே கொள்கை தலைவரை வைக்கும்போதே சொல்லிட்டார் தெளிவாக, அதாவது விஜய் பெரியார் தந்தை பெரியாருடைய கடவுள் மறுப்பு மதம் சம்பந்தமான அந்த கோட்பாடுகள் தவிர மற்ற எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்கிறோன்னு.
கடவுள் மறுப்பு இல்லை.
அதனால் எல்லாத்துலேயும் வந்து நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்.
ஓகே.
ஆனால் அவருடைய கான்ட்ரிபியூஷனை ஒத்துக்க ம மறுக்க முடியுமா? தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் தமிழர்களுடைய முன்னேற்றத்துக்கும் தமிழுடைய கலாச்சாரத்தை பாதுகாத்ததுலேயும் இந்த ஜாதி இன்னமும் ஜாதி ஒழியலன்றது தான் இந்த ஆணவ கொலை. இப்போ மயிலாடுதுறையில் வைரமுத்துன்னு ஒரு வாலிபரை கொன்றிருக்காங்க.
ம். ஓகே,
அதனால் வந்துங்க அவர் எவ்வளோ சண்டை போட்டிருப்பார் அப்போ சாதியை ஒழிக்கணும்னு. அதனால் வந்து அவரை போயிட்டு ரொம்ப கீழ்த்தரமாக பேசுகிறாங்க. இன்றைக்கி பிறந்த நாளில் கூட அவரை மகா மட்டமாக பேசுகிறாங்க நாம் தமிழர்கள். அதனால் அவங்க பேசுறது அப்பப்போ மாறுங்க, இடத்துக்கு ஏற்ற மாதிரி, வாங்கின காசுக்கு ஏற்ற மாதிரி, சூழலுக்கு ஏற்ற மாதிரி. அதனால் அவங்கள பொருட்டாக மதிக்கவே தேவையில்லைப்பா. சீமான் இவ்வளோ பேசுறதுக்கு காரணமே விஜய் ஏதாவது பதில் சொன்னால் அதை வச்சுன்னு கண்டினியூ பண்ணலாம் தான். விஜய் ரொம்ப தெளிவாக இருக்கார். மதுரை மாநாட்டில் சொன்னார், சிங்கம் சிங்கம்தான், கெட்டுப்போன இறைச்சி செத்துப்போன மிருகத்தெல்லாம் டச் பண்ணாதுன்னு. இப்போ அந்த கேட்டகரியில் தான் இவரை வச்சிருக்காரு. அதனால் நிச்சயமாக விஜய் வந்து சீமான் பேச்சுக்கு பதிலும் சொல்ல மாட்டார், அதுக்கு வந்து எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுக்க மாட்டார்.
ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு. நன்றி சார்.